Samayam Tamil நேயர்களே வணக்கம். நெல்லையில் ஆணவ படுகொலை நடந்த பிறகு இன்னும் கூட சமூகத்தில் ஆணவ படுகொலை என்பது பெரும் பிரச்சனையாகவே இருந்துட்டு வருது. இது குறித்து நம்மோட பேசுவதற்காக சமூக செயற்பாட்டாளர் திரு Evidence Kathir அவர்கள் இணைந்துள்ளார். சார் வணக்கம். சார்.
வணக்கம். வணக்கம்.
சார், இன்னும் கூட ஆணவ படுகொலைகள் நம்ம சமூகத்தில் தொடர்ந்துகிட்டே வருது. இது சம்பந்தமா எத்தனை தான் தனி சட்டங்கள் கேட்டாலும் மாநில அரசு தொடர்ந்து மறுத்துக்கிட்டே வராங்க. இது குறித்து உங்களோட கருத்து என்ன சார்?
தமிழ்நாடு வந்து ஒரு ஆணவ கொலைகள் நடைபெறக்கூடிய மாநிலங்கள்ல இந்திய அளவில் முதன்மை இடத்துல இருக்கு. கடந்த 8 ஆண்டுகள்ல 65 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. கடந்த 10 ஆண்டுகள்ல 80க்கு மேற்பட்டோர் சாதி ரீதியான ஆணவ கொலையில வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இது இல்லாம பல தற்கொலைகள் நடக்கின்றன. ஆணவ அதை ரிலேட்டடான சூசைடு இருக்கு, சித்திரவதைகள் இருக்கு, தாக்குதல் இருக்கு, இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப ஏன் தனிச்சட்டம் தேவையான்றதெல்லாம் வந்து ஒரு கேள்வி வைக்கிறாங்க. ஏற்கனவே சட்டங்கள் வந்து வலுவா இருக்கல என்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே எல்லாமே இப்ப இருக்கக்கூடிய முன்னாடி சொல்லப்பட்ட இந்திய தண்டனை சட்டம் இப்ப பிஎன்எஸ்ன்னு சொல்றோம், அது எல்லாமே இருக்கு. இருந்தாலும் எதுக்கு எஸ்சிஎஸ்டி ஆக்ட் தனியா இருக்கு, எதுக்கு விமன் ஹராஸ்மெண்ட் ஆக்ட் தனியா இருக்கு, எதுக்கு பாண்டட் லேபர் அபாலிஷன் ஆக்ட் இருக்கு, சைல்ட் லேபர் அபாலிஷன் ஆக்ட் இருக்கு? அப்ப இதெல்லாம் ஏன் தனிச்சு வச்சிருக்கிறாங்க? போக்சோ சட்டம் ஏன் வச்சிருக்கிறாங்க? ஆல்ரெடி தான் பிஎன்எஸ்ல இருக்கு அப்படின்னு நம்ம கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா இந்த சொசைட்டிக்குள்ள வன்னரபிள் குரூப் இருப்பாங்க, அவங்களுக்குன்னு தனி சட்டம் இருக்கணும். அப்படி தனி சட்டம் இருந்தாதான் தனி நீதிமன்றம் இருக்கும். தனி நீதிமன்றம் இருக்கிற பட்சத்துல என்ன நடக்கும் அப்படின்னாக்கா ஒரு குவாலிட்டியான ஹியரிங் நடக்கும், விசாரணை தரமாக இருந்து ஜட்ஜ்மெண்ட் வந்து ரொம்ப தரமா அமையும். இதெல்லாம் பல காரணங்கள் இருக்கு. இது எல்லாமே 2018 வந்து சக்தி வாகினி கேஸ்ல சுப்ரீம் கோர்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விரைவில் ஆணவ கொலைகளுக்கு என்று தனிச்சட்டம் ஏற்றுங்க, அதுவரை நாங்க கொடுக்கக்கூடிய இந்த 20 கைட்லைன்ஸை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய தீர்ப்பும் சொல்லப்பட்டிருக்கு. ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் ஏற்ற சொல்லி ஒரு 16 ஸ்டேட்ல வந்து என்னுடைய தலைமையில ஒரு கூட்டம் நடத்தணும். முதல் கூட்டம் மதுரையில் நடந்துச்சு. அதுக்கப்புறம் டெல்லி, யூபி, ராஜஸ்தான், குஜராத், அதுக்கப்புறம் கேரளா, ஒடிசா, மும்பை, இந்த மாதிரி நடத்தி இறுதி கூட்டமும் வந்து சென்னையில நடத்தணும். கிட்டத்தட்ட இந்த டிராஃப்ட் வந்து ஒரு 700 பேருக்கு மேல, ஃபர்ஸ்ட் ஒரு 40-50 பேரா உட்காந்து எழுதி 700 பேருக்கு மேல அவங்கள்ட்ட போட்டு காட்டி அவங்களோட ஒப்பீனியன்லாம் வாங்கின பிறகுதான் ஒரு காம்ப்ரிஹென்சிவான டிராஃப்ட் அதை கொண்டு போய் சிஎம்டி கொடுத்தோம் 2022 தமிழக நாடு முதலமைச்சர்ட்டையும் கொடுத்து இதை வந்து கொஞ்சம் ஸ்டேட்ல இது வந்து ஆக்டா கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னோம். இது இல்லாம ஒரு 45 எம்பிக்களையும் பர்சனலா நான் மீட் பண்ணி இதை வந்து புஷ் பண்ணி எப்படியாவது பார்லிமெண்ட்ல ஒரு தனிநபர் பில்லா கொண்டு வாங்கலாம் முயற்சி எடுத்தோம்.
இப்ப என்னன்னாக்க 2019 இப்போதைய தமிழ்நாடு முதலமைச்சர் அப்போது எதிர்கட்சியா இருந்த போது நாங்க விரைவில் ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் கொண்டு வருவோம் அப்படின்னாரு. இப்ப என்ன சொல்றாருன்னா, ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் தேவையில்லை, ஏற்கனவே எஸ்சி ஆக்ட் இருக்குல்லன்னு அதே வார்த்தையை இப்ப வேற மாதிரி பேசி மழுப்புறாரு. அதாவது 2019 தனிச்சட்டம் சொன்னாரு, 2024 தேவையில்லைன்றாரு. எஸ்சிஎஸ்டி ஆக்டை பொறுத்தவரை என்னன்னாக்க, பாதிக்கப்படுறவங்க எஸ்சியா இருந்து பாதிப்பு ஏற்படுத்துறவங்க நான் எஸ்சியா இருந்தாதான் ஆக்ட்ல வந்து ஃபைல் பண்ண முடியும். இப்ப பேக்வர்ட் கம்யூனிட்டிகளே நடக்கக்கூடிய ஆணவ கொலையை வந்து எஸ்சிஎஸ்டி ஆக்ட்ல போட முடியாது. இப்போ ஒருவேளை இந்த கவின் மேட்டர்ல அந்த சுர்ஜித் வந்து கவினை கொல்லாமல் தன் அக்கா சுபாஷினியை கொன்னு இருந்தா எஸ்சிஎஸ்டி ஆக்ட்ல போட்டிருக்க முடியாது. அது வந்து பிஎன்எஸ்ல தான் மர்டரா தான் போட்டிருப்பாங்க. அப்ப இதுக்குன்னு தனிச்சட்டம் தேவை அப்படின்றதான் வலியுறுத்துறோம். ஏன்னா இதுல வந்து நாங்க எழுதின அந்த டிராஃப்ட் ஒரு காம்ப்ரிஹென்சிவான டிராஃப்ட், 14 ரீசன் இருக்கு ஆணவ கொலைக்கு. அதுல ஒண்ணுதான் காஸ்ட். இது எல்லாமே கிளாஸ் இருக்கு, பேட்ரியார்கி இருக்கு, இன்டர்செக்ஷனல் இஷ்யூஸ் இருக்கு, கஸ்டமரி இஷ்யூஸ் இருக்கு, இது மாதிரி நிறைய ரீசன்ஸ் இருக்கு, ஸ்டேட்டஸ் இருக்கு. இது போக ஒரு ஹானர் கிரைம்ஸே ஒரு 41 இருக்கு. இப்ப நார்த் இந்தியாலாம் வந்து நேக்கடா பேரோடு போக வைக்கிறது, பொது இடத்துல வச்சு அவங்கள வந்து கல்யாணம் பண்ணவங்களை வந்து அண்ணன் தங்கச்சின்னு சொல்ல வைக்கிறது, ஆடைகளை கழட்டி வச்சு அடிக்கிறது, சிறுநீரை வந்து ஊத்துறது, முடிய அழிக்கிறது, இந்த மாதிரி கொடுமைகளும் ஆணவ கொலைகள்ல அங்க நிறைய ஆணவ குற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஏன் பயப்படுறாங்க அப்படின்னாக்க, இவங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, ஆணவ கொலை அப்படின்னாக்கா அது சாதியை கையை வைக்கிற இடம். சாதியை கையை வச்சாக்க என்னவா இருக்குன்னா ஓட்டு கிடைக்காது. இங்க இருக்கக்கூடிய திராவிட பாலிடிக்ஸ் வந்து எல்லாரும் வந்து என்னவா இருக்கிறாங்கன்னா, இங்க இருக்க பேசி இங்க நான் மிக முக்கியமா குற்றச்சாட்டு வைக்கிறது, இந்த பேக்வேர்ட் கம்யூனிட்டிக்குள்ள இந்த திராவிட பாலிடிக்ஸ் மாட்டிட்டு முடிச்சுட்டு கிடக்குது. வெறும் பிராமண எதிர்ப்பு மட்டும் தான் பேசுவாங்களே தவிர ஆன்டி காஸ்ட் விஷயத்தை பேச மாட்டாங்க. அப்ப என்ன பயப்படுறாங்க அப்படின்னாக்கா, இது வந்து ஒருவேளை வந்து இடைநிலை சாதிக்காரர்களுக்கு எதிராக அமைஞ்சிச்சுன்னா என்ன பண்றது, ஓட்டு கிடைக்காம இருக்குமோ அப்படின்ற பயம்லாம் அவங்களுக்குள்ள இருக்கு. அதனாலதான் அவங்க வந்து இப்ப இந்த அரசாங்கம் மக்களுக்கு பயப்படல, வாக்காளருக்கு பயப்படல, சாதிக்கு பயப்படுது. இந்த பயம்தான் இந்த சட்டத்தை ஏற்றாம அவங்க வச்சிருக்கிறாங்க.
சார், அவங்க என்ன கிளைம் பண்ணிக்கிறாங்கன்னா, தமிழ்நாடு தான் இந்தியாவிலே முற்போக்கான மாநிலம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் நீங்க வந்து ஆணவ படுகொலை நடக்கிறதுலே இந்தியாவிலே முதல் மாநிலம் தமிழ்நாடு தான் அப்படின்னு சொல்றீங்க. இதுவே ரொம்ப முரணா இருக்கே சார்.
இந்தியாவிலே அதிகமான மலக்குழி மரணங்கள் நடைபெறக்கூடிய மாநிலங்கள்ல தமிழ்நாடு தான் முதலிடத்தில் இருக்கு. தமிழ்நாட்டுல வந்து கடந்த 3-4 ஆண்டுகள்ல எஸ்சிஎஸ்டி அட்ராசிட்டிஸ் வந்து 40% வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. தண்டனை சதவீதம் குறைவா இருக்கு. என்ன முற்போக்கு மாநிலம் நான் கேட்கிறேன். தமிழ்நாடு வந்து ஒரு ப்ரோக்ரசிவான ஸ்டேட், மாற்று கருத்து கிடையாது, அதெல்லாம் இல்லைன்னா சொல்ல வரல. மற்ற நார்த் இந்தியாவோட ஒப்பிடும்போது தமிழ்நாடு வந்து ஒரு ப்ரோக்ரசிவான ஸ்டேட், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் இங்க என்ன முற்போக்கு மாநிலம் இருக்கு, எல்லார் மனசுலையும் அந்த ஜாதி வெறி இல்லையா? அண்மையில வந்து நான் ஏற்கனவே தெரிவித்திருந்ததுதான், இந்த திமுக சரி முற்போக்கு பேசுறேன், நான் திமுக கேட்கிறேன். 65 பேர் மாவட்ட செயலாளர் இருக்கிறாங்க, 2 பேர் தான் எஸ்சி. இது பேர் தான் சமூக நீதியா? சமூக நீதினா இது பேர் தான் சமூக நீதியா? நான் கேட்கிறேன். அவங்க மாவட்ட செயலாளர்கள் 2 பேர் தான் எஸ்சி. மொத்தம் 21% இருக்கிறாங்க. தலித் கிறிஸ்தவர்கள் எல்லாம் சேர்க்கும் போது பாத்தீங்கன்னா அவங்க கிட்டத்தட்ட 3 சமூகத்தையும் கேட்டு பார்த்தீங்கன்னா 25 விழுக்காடு வருவாங்க. இப்ப 25 விழுக்காடுல வந்து நீங்க எல்லாத்தையும் சரிவிகிதமா கொடுத்துறீங்களா? இதான் சமூக நீதியா?
சார் எங்க
சும்மா சமூக நீதினா என்ன? வெறும் பிராமணர்களை திட்டுவோம், இங்க தலித்துகள் கொடுமை பண்ணுவோம், இடைநிலை சாதிக்கார நாங்க மட்டும் எல்லா பொசிஷனும் உட்காருவோம். இது பேர் தான் சமூக நீதி. ஏன்னா இந்த 80 விழுக்காடு இந்த பேக்வேர்ட் கம்யூனிட்டி மிகுந்து காணப்படுகிறதுனால அவங்களை பகைச்ச கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் இந்தியாவை, தமிழ்நாடு வந்து ஆன்டி காஸ்ட் ஸ்டேட் கிடையாது, ஒன்லி ஆன்டி பிராமின் ஸ்டேட். என்னங்க சமூக நீதி கேட்கிறேன். அப்ப தலித் மக்களுக்கு சமூக நீதி கிடையாதா? இன்னும் கீழா இருக்கிற அவனுக்குலாம் என்னாச்சு சமூக நீதி நான் கேட்கிறேன். நான்
சார்
சமூக நீதினா அவங்க சொல்லிக்க வேண்டியது அவங்களுக்கான சமூக நீதி இல்ல, பட்டியல் சாதி மக்கள் இல்லைன்றதான் உண்மை.
சார் அதாவது அவங்க வந்து ஒரு ஓட் பேங்க் பாலிடிக்ஸ்ல இருக்காங்க. எங்க வந்து ஒரு பொது தொகுதியில ஒரு தலித் வேட்பாளரை போட்டா எங்க நம்ம வந்து தோத்துருவோமோ அப்படின்னு ஒரு பயத்துல அவங்க இருக்காங்க. இப்ப பொதுமக்கள் மேலேயும் எங்க ஒரு தலித் வேட்பாளரை நிப்பாட்டா நம்ம தோத்துருவோம்னு ஒரு இன்செக்யூரிட்டி அவங்களுக்கு வருதுன்னா பொதுமக்கள் தோக்கடிச்சிருவாங்களோ அப்படின்னு பொதுமக்கள் மேலேயும் ஒரு தவறு இருக்கிறதா சொல்லலாமா?
பொதுமக்கள் மேல தவறுன்றதை விட இவங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் இல்லைங்க. ஏங்க ஒண்ணு வேணாம், மத்தவங்க எல்லாம் விட்டுருங்க. அவங்க பார்ட்டியில ஆ ராசா இருக்காரு. ஆ ராசா திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர், திராவிட ஐடியாலஜில வந்து ரொம்ப ஒரு பெரிய ஸ்காலர். இன்னைக்கும் அவங்க அவங்க பார்ட்டிக்குள்ள இந்த திராவிட ஐடியாலஜி வந்து ராசா மாதிரி பேசுறவங்க கிடையாது. ஆனா பிறப்பால் அவர் வந்து ஒரு பட்டியல் சாதி. அவருடைய சொந்த ஊர் பெரம்பலூர். பெரம்பலூர்ல செல்வாக்கு மிக்க ஒரு ஆளு. அந்த பெரம்பலூர் வந்து என்ன பண்ணப்படுது, பொது தொகுதியா மாறுது. இதுவரை ரிசர்வா இருக்கு, பொது தொகுதியா மாறுது கடந்த தேர்தலில். உடனே என்ன பண்றாங்கன்னா ராசாவை தூக்கிட்டு வந்து அந்த சொந்த ஊர்ல இருந்து கொண்டு வந்து நீலகிரியில போடுறாங்க. அங்க நேருடைய மகனை நிறுத்தி வைக்கிறாங்க. யாரு? திருச்சியுடைய அமைச்சர் நேருடைய மகனை நிறுத்துறாங்க. எங்க? பெரம்பலூர்ல. அப்ப நான் என்ன சொல்றேன், ஒரு மண்ணின் மைந்தன் திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர், அவர் அங்கிருந்து தூக்கி ஒரு இடத்துல அடிச்சுட்டு நேருடைய மகனை கொண்டு வந்து அங்க நிறுத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு மண்டவாளம் என்னன்னு தெரியாதா? நான் கேட்கிறேன். நான் ஏங்க, சமூக நீதி என்பது பொது தொகுதியில பட்டியல் சாதி மக்களை நிறுத்த வச்சாதானங்க சமூக நீதி. நீ எப்படி சொல்ல வர்றீங்க அப்படின்னா, உங்களுக்கு காலனி இருக்கு, அந்த காலனிக்கு போங்க.
உங்களுக்கு காலனி இருக்குல்ல, ஊர் தெருவுன்னு இருக்குல்ல, ஊருக்கு உள்ள வராதீங்க, நீங்க காலனியில இருங்க. உங்களுக்கு சுடுகாடு இருக்குல்ல, பட்டியல் சாதி சுடுகாடு இருக்குல்ல, அந்த சுடுகாட்டை போய் அடக்கமாவுங்க.
இப்ப ஆணவ கொலைகள் அவ்வளவு நடக்குது. இதுக்கு சரியான இழப்பீடுகளை அரசு கொடுக்குதா இல்ல அதுல ஏதாவது?
ஆணவ கொலைக்கு கடந்த 30 ஆண்டுகள்ல 7 வழக்குக்கு தான் ஆணவ கொலைக்கு சாதகமான தீர்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த 7 வழக்குமே எஸ்சிஎஸ்டி வழக்கு. ஆணவ கொலை அடிப்படையில் இழப்பீடு கிடைக்கல. எஸ்சிஎஸ்டி கேஸ்ல ஏற்கனவே இருக்கக்கூடிய காம்பன்சேஷன் இருக்கு. 12 லட்சம் ரூபாய் ஒருத்தர் வந்து கொலை செய்யப்பட்ட 12 லட்சம் ரூபாய், அந்த காம்பன்சேஷன் தான் கொடுக்குறாங்க. ஆணவ கொலைக்கு ஸ்பெஷல் எதுவும் கிடையாது. இப்ப வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்கன்னா எஸ்சிஎஸ்டி ஆக்ட்ல இருக்கு. ஒரு நான் எஸ்சியால எஸ்சி மர்டர் செய்யப்பட்டாங்கன்னா எஸ்சி எஸ்டி நியூ அமெண்ட்மெண்ட் ஆக்ட்ல இதெல்லாம் இருக்கு. வேலை கொடுக்கணும், 12 லட்சம் ரூபாய் காம்பன்சேஷன் கொடுக்கணும், அதுக்கப்புறம் மாதந்தோறும் பென்ஷன் கொடுக்கணும் குடும்பத்துக்கு, இதெல்லாமே இந்த ஆக்ட்ல இருக்கு. நான் தான் சொல்றேன், பிசிக்குள்ள நடக்கக்கூடிய ஆணவ கொலை என்ன பண்ண போறோம்? எஸ்சிகளுக்குள்ள நடக்குமே ஆணவ கொலை, அது எந்த லிஸ்ட்ல வைப்பீங்க? இப்ப நான் என்ன சொல்றேன், இந்த 30 ஆண்டுகள்ல 7 கேஸுமே எஸ்சிஎஸ்டி கேஸ். இந்த தண்டனை கிடைத்த 7 வழக்குகள் இந்த 30 ஆண்டுகள்ல ஆணவ கொலைகளுக்கு தமிழகத்தில் கிடைக்கப்பட்ட அந்த 7 வழக்குகளும் எஸ்சி எஸ்டி தண்டனை, ஆணவ கொலை கிடையாது. அந்த சொந்த மகளை கொல்றான் பாருங்க, சொந்த மகளை கொல்றான் பாருங்க, இன்னொருத்தவங்களை காதலிச்சுட்டாங்கன்னு சொல்லி அந்த கேஸ் எல்லாமே அக்யூட்டல் ஆகுது. அதுக்கு புதுசா ப்ரொவிஷன் எல்லாம் ஒண்ணும் கிடையாது.
சார், இப்ப இந்த கேஸ்ல சுர்ஜித்தும் இதுல ஒரு விக்டிம் தான். இதுல வந்து அந்த மனநிலையால பாதிக்கப்பட்டவர் தான் சுர்ஜித்து. அப்படி அவரையும் சரிப்பட்டு கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு கருத்து சில பேர் சொல்றாங்க. இது குறித்து நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
எல்லா கொலை செய்யறவனும் விக்டிம் தான் சொல்லுவீங்களா? ரேப் பண்றவன் எல்லாம் விக்டிமு, கொலை செய்யறவன் எல்லாம் விக்டிமு, இந்த நாட்டுல கலவரம் பண்றவன் எல்லாம் விக்டிமு, அவனும் பாதிக்கப்பட்டிருக்கான், அவனையும் மனமாற்றம் ஏற்படுத்தணும். இது என்ன, இது என்ன எனக்கு புரியல எனக்கு. சரி, நான் என்ன சொல்றேன், ஒரு இளைஞன் அவன் வந்து ஒரு குற்றத்தில் ஈடுபட்டான், தண்டனை கிடைக்கட்டும். தண்டனையின் போது அவனுக்குள்ள மனமாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான திட்டங்கள், ஸ்கீம்ஸ் அதுல கொண்டு வரல ஒரு நியாயம் இருக்கு. ஒரு ஹியூமன் ரைட்ஸ் பெர்ஸ்பெக்டிவ்ல பேசுறேன். அவன் உடனே விக்டிமா விடுதலை பண்ண முடியுமா? அவன் அவன் அவனுக்கு வந்து ஆயுள் உள்ளதான் இருக்கணும், அவன் பண்ண தண்டனைக்கு உள்ள இருக்கணும். உள்ள இருக்கும் போது அவனுக்குள்ள இருக்கக்கூடிய மனமாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு, நல்வழிப்படுத்துவதற்கான திட்டங்கள் கொண்டு போங்க. யாரு வேணாம்னு சொல்ல வரா. 24 வயசு ஆகுது, இவ்வளவு சாதி வெறி, படிச்சிருக்கிறான், ஆங்கிலம் பேசுறான், அவங்க பெற்றோர் 2 பேருமே காவல்துறையில இருக்கிறாங்க, பணத்துக்கு பஞ்சம் இல்லை, அந்தஸ்துக்கு பஞ்சம் இல்லை. இப்படியாப்பட்ட இருக்கிறவனுக்கு எல்லாம் இருந்து என்ன கேடுகட்ட சாதி புத்தி உள்ள போயிடுச்சு இல்ல. அருவா எடுத்து கொடூரமான முறையில ஒரு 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 பையனை வெட்டி கொல்றான். அதுவும் அக்காவை காதலிச்ச அந்த அந்த ஆத்திரத்துல கொல்றான்.
இப்ப எல்லாரும் நம்ம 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 இதெல்லாம் ஜாதிவாதிகள் உருவாக்குற ஒரு கேம்பெயின் இது. ஒரு சோசியல் இன்ஜினியரிங் நடக்குதா இல்லையா? ஏன் அவன் நீங்க இவனுங்களை மாதிரி ஆட்களை தாங்க உள்ள பிடிச்சு போடணும். இந்த ஜாதியை தூண்டி விடுறான் பாருங்க. இவங்கெல்லாம் அன்லாஃபுல் அசம்பிளி சட்டவிரோதமா கூடிக்கிட்டு பேசுறான் பாருங்க. ஏதாவது ஆக்ஷன் எடுத்திருக்காங்களா? கவர்மெண்ட் வலுவா ஆக்ஷன் எடுத்திருக்காங்களா? நாங்குநேரியில வந்து அந்த தலித் பையனை ஏறி வெட்டினா பாருங்க, அவனுக்கு ஆதரவா கூட்டம் நடத்துனாங்க. ஒரு 2000 பேர் திரண்டு. எவ்வளவு பெரிய மோசம் பாருங்க. தமிழ்நாட்டுல இதெல்லாம் நடக்கும்.
சார், நீங்களே சொல்றீங்க கடந்த 9 ஆண்டுகள்ல 65 ஆணவ கொலைகளுக்கு மேல நடந்திருக்குன்னு. இது ஒவ்வொரு வாட்டியும் நடக்குது, ஒவ்வொரு வாட்டியும் நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம், ஒவ்வொரு வாட்டியும் அவங்களுக்கு இழப்பீடு கொடுக்குறோன்னு கூட அவங்க சொல்றாங்க. இதை தொடர்ந்துகிட்டே இருக்கே, இதை மொத்தமாக ஒழிக்கணும் அப்படின்னா நீங்க என்ன சார் இதுக்கு ஒரு சொல்யூஷன் அதை நோக்கி போகணுமா, அது என்னவா இருக்கணும்?
சொல்யூஷன்ன்றது என்னன்னாக்க, நம்ம சமூகம் வந்து ஒரு ஒரு காஸ்ட் ப்ரைடை ரொம்ப தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் வெளிப்படையா பேசிட்டு இன்னொன்னு உள்ளுக்குள்ளே காஸ்ட் வச்சுக்கிட்டு இருக்கான். இது உடைக்கப்படணும். ஒண்ணு வந்துட்டு இம்மிடியட்டா செய்ய வேண்டியது ஸ்பெஷல் ஆக்ட். சட்டத்தின் மூலமா எல்லாம் மாற்றம் வந்துருமா அப்படிலாம் நிறைய ஈவன் பெரியார்ஸ்ல எழுதுறாங்க. ஏற்கனவே தானே எஸ்சிஎஸ்டி இது விமன் ஹராஸ்மெண்ட் ஆக்ட் இருக்கு, அப்புறம் எதுக்கு பெண்கள் மீது கொடுமைகள்லாம் குறைஞ்சு போச்சா அப்படின்னு எழுதுறாங்க. எவ்வளவு ஒரு ஒரு அற்பத்தனமான கேள்வி இது. நான் கேட்கிறேன், அப்ப கொலை வழக்கு இருக்கு, அதனால கொலையெல்லாம் குறைஞ்சு போச்சா? ஹராஸ்மெண்ட் வழக்கு இருக்கு, ஹராஸ்மெண்ட்லாம் குறைஞ்சு போச்சா அப்படின்னு அர்த்தம். ஸோ இது ஒரு ஆக்ட் இருக்கணும், அது வந்து ஒரு கருவி தான், அது வந்து ஒரு ஆரம்ப கட்டமாக அது அதனால எல்லாம் மாற்றம் வந்துடாது, அது தடுப்பு நடவடிக்கை தான். அதை கடந்து என்ன செய்ய வேண்டியது இருக்குன்னா, பள்ளிக்கூடங்கள்ல இருந்து இதை வந்து இந்த நான் டிஸ்கிரிமினேஷன் பிராக்டிஸை எப்படி கொண்டு வருவது. ஒரு சமத்துவம் தான் இங்க ஒரு கலாச்சாரம், மாண்பு தான் முக்கியம், வேலை வாய்ப்பு தான் முக்கியம், கல்வி தான் முக்கியம், உணவு தான் முக்கியம். மற்றவனுடைய இந்த ஒரு பெண்ணுடைய திருமணம் செய்கிற உரிமையில யாரும் குறுக்கீடு செய்யக்கூடாது, அது அவருடைய லைஃப் பார்ட்னர் சூஸ் பண்றதுக்கு அவருக்கு ரைட்ஸ் இருக்கு அப்படின்ற ஒரு அவேர்னஸ் வந்து பள்ளிக்கூடங்கள்ல ஏற்படுத்த வேண்டியிருக்கு. அப்படி பள்ளிக்கூடங்கள்ல இருந்து பஞ்சாயத்துல இருந்து ஏற்படுத்த வேண்டியிருக்கு. அவன் என்ன பாக்குறான், ஒரு பொண்ணை எப்படி பாக்குறான், பொண்ணை வந்து சாதிக்கான சொத்தா பாக்குறான். அந்த பொண்ணு வந்து என் ஜாதிக்காரனுக்கு என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், என் ஜாதி காப்பாற்றப்படும். அந்த பொண்ணுக்கான முடிவுகள் எல்லாம் கிடையாது, அந்த பொண்ணுக்கான நாலேஜ் கிடையாது, அந்த பொண்ணுக்கான விருப்பங்கள்லாம் கிடையாது. அவனை அந்த பெண்ணை ஒரு சாதி சொத்தாகவும் ஒரு சாதியை உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு இயந்திர உடலாகவும் தான் பாக்குறான். அதனாலதான் இவ்வளவு பிரச்சனை வருது. ஆனா அவங்களுடைய லைஃப் பார்ட்னர் சூஸ் பண்ண அவங்களுக்கு ரைட்ஸ் உண்டு. ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்ல Vikesh Yadav versus UP, Asha Ranjan versus Bihar போன்ற வழக்குல சொல்றாங்க, ஒரு பெண்ணுடைய திருமணம் செய்கிற உரிமையில யாரும் குறுக்கீடு செய்யக்கூடாதுன்னு இருக்கு. அப்ப லைஃப் பார்ட்னர் சூஸ் பண்ணுவது ஒவ்வொருத்தருடைய இண்டிவிஜுவல் ரைட்ஸ் என்ற அவேர்னஸ் கூட இந்த நாட்டுல இல்லை.
இதுல என்ன புரியுது எனக்கு? ஒரு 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 அவேர்னஸ் இல்லை. அது நான் லைஃப் பார்ட்னர் சூஸ் பண்ணுன்ற கல்ச்சர் தெரியல. அதை விட்டுட்டு இவன் கல்யாணம் பண்றான், அதுக்கு வரதட்சணை வாங்குறான், இந்த ஜாதின்றான், ஜாதி கட்டுமானம் உடையக்கூடாதுன்றான், சொத்துன்றான், இதுதான் பெருமைன்றான். இது ஒரு பக்கம் இளைஞர்களை கெடுத்துக்கிட்டு இருக்கானுங்க. அதனால இந்த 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 அடிவரடி இந்த சாதி சங்கங்கள் எல்லாம் தடை விதிக்கணுங்க. என்னை பொறுத்தவரை நீ ஏதாவது ஒரு சாதியின் பேர்ல வந்து சங்கம் வச்சிருக்கேன்னா அவனுடைய கல்விக்கு மேம்பாட்டுக்கு போராடுனா பரவாயில்ல, ஜாதி வெறியை தூண்டிக்கிட்டு இவனுங்கெல்லாம் எதுக்கு இருக்கிறாங்க? அது ஒன்று. ரெண்டாவது, இந்த அவேர்னஸ் தேவை. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நான் பாக்குறேன்.
கவின் அவர்களோட மரணம் குறித்து முதலமைச்சர் வந்து அவர் வீட்டுக்கு இரங்கல் தெரிவித்தது குறித்து கூட நீங்க விமர்சித்து பதிவு போட்டிருந்தீங்க. அந்த பதிவு எதன் காரணமாக சார்?
என்னங்க ஒரு ரொம்ப அயற்சியா இருக்குங்க அவருடைய நடவடிக்கைகள் எதுவுமே அயற்சியா இருக்கு. அவர் வந்து நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, யாராவது ஒரு முக்கியமான இறந்து போனான்னு வீட்டுக்கு போறாரு, போய் ஆறுதல் படுத்துறாரு. அஜித்குமார் பாருங்க எப்படி வந்து வர்ணாசிரமம் சொல்லுவாங்கல்ல, தலையிலிருந்து பிறந்தவனா பிராமணன், தோல்ல இருந்து பிறந்தவன் சத்திரன், இடுப்புல இருந்து பிறந்தவன் வைஷ்ணவன், காலில் பிறந்த சூத்திரன், அதுக்கப்புறம் இவங்களை சொல்லுவாங்க அவுட் காஸ்ட்ன்னு தலித் மக்களை. அதே மாதிரிதான் ஒரு நடவடிக்கை இருக்கு. ஒரு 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 பிராமண சமூகத்துல யாராவது இறந்து போனா உடனே போறாரு, வீட்டுக்கே போறாரு. அதுக்கப்புறம் அஜித்குமார் கொல்லப்பட்டான், இடைநிலை சாதி, அது ஒரு 3 நாள் கழிச்சு போன் பண்ணாரு. பட்டியல் சாதிக்கு இவ்வளவு நாள் ஈவன் அவர் வந்து தூத்துக்குடியில இருக்கிறாரு, தூத்துக்குடியில இருந்து போய் பாக்குறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் அவங்க வீட்டுல? நான் கேட்கிறேன். ஜஸ்ட் கார்ல போனா 20 மினிட்ஸ் கூட ஆகாது. எவ்வளவு பெரிய ஸ்டேட் இஷ்யூ இது. போய் ஒரு ஆறுதல் படுத்தினா என்ன? அதான் இதெல்லாம் இருக்கா இல்லையா? உங்க ஆறுதல், ஒரு ஆறுதலே இப்படி ஒரு அரசியல் கணக்குகளா இருந்தா என்ன அர்த்தம்?
தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளும் இப்படி தான் நடக்கும். ஏன்னா எடப்பாடி அவர்களும் பெருசாக ரியாக்ட் பண்ண மாதிரி தெரியல. தவெக தலைவர் அதை
ஒன்றும் ரியாக்ட் பண்ணல, பாஜக ஒன்றும் ரியாக்ட் பண்ணல, காங்கிரஸ் லேட்டா போனாங்க. ஒரு பார்ட்டி நான் ஏதோ ஒரு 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 என்ன சொல்றதுன்னு தெரியல எனக்கு. எல்லாமே நீங்க ஒரு கால்குலேஷனுக்காக கணக்கு போட்டீங்கன்னா அது என்ன பண்ண முடியும்? ஜஸ்டிஸ்க்காக வேலை செஞ்சாதானே ஒரு பார்ட்டியா இருக்க முடியும், இயக்கமா இருக்க முடியும். அவர் இவ்வளவு காலதாமதமா போய் அங்க வந்துட்டு ஆறுதல் படுத்துறாருன்னாக்க இந்த ஆறுதலையா முதல்ல படுத்துற ஒரு வாட்டு கூட ஏன் கண்டிக்கல அவரு? கண்டிச்சு ஸ்ட்ராங்கா ஏன் பேசல? இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து இல்லாம இருந்துட முடியுமா? அப்ப என்ன சொல்றாங்கன்னா, நீங்க நாங்க போன்ல பேசிட்டோம்ல, அதையே அது பெருசு இல்லையா, இன்னும் குறை சொல்லுவீங்களா அப்படின்னாக்க, நீங்க என்ன பெரிய எல்லாம் மிராஸ்தாரலா, திராவிட ஐடியாலஜி பேசுறோம், நீங்க கொடுக்கறதுலாம் நாங்க வாங்கிட்டாங்கன்னா பிச்சைக்காரங்களா? சரி சமமா மதிங்கன்னு தான் சொல்றோம் நாங்க.
இந்த என்ன டிஆர் நான் ஏற்கனவே சொன்னதுதான், எனக்கு 53 வயசு ஆகுது. இந்த அன்பில் மகேஷுக்கும் அந்த டிஆர் பாலு அவங்க பையன் ராஜா ரெண்டு பேரும் சின்ன பசங்க ரெண்டு பேரும். அவர் பக்கத்துல அவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்துருக்காங்க. பக்கத்துல மதிவாணன் நிக்கிறாரு, பாவம் பட்டியல் சாதி சேர்ந்தவர், அவர் முன்னாள் அமைச்சர், பால்வளத்துறை தால்கோ சேர்மனா இருந்தார். 1958 பிறந்தவர், நானா 72. இந்த பசங்க எல்லாம் 79 77ன்னு பிறந்தாங்க. அப்ப நீங்க எல்லாம் இந்த நாற்காலியில வந்து ஒரு இடைநிலை சாதிக்காரங்க எல்லாம் 4 பேர் உட்காந்துருப்பீங்க, ஒருத்தர் பட்டியல் சாதிக்காரர் நிப்பாரு, அவருக்கு ஒரு நாற்காலி போட கூட உங்களால முடியல. இதெல்லாம் நாங்க வேதனையோட பகிர்ந்துக்கிறோம். மரியாதை, சுயமரியாதை. கலைஞர் சொல்லுவாரு, உங்களை அப்படியே டிஃபைன் பண்ண என்ன செய்யணும்? சுயமரியாதை காரணம், அதுதான் என்னோட அடையாளம். அந்த சுயமரியாதையை இப்போதைய முதலமைச்சர் ஃபாலோ பண்ணணும்னு சொல்றேன். அதனால வந்துட்டு மனுஷனை வந்து மதிக்கணுங்க. எல்லாருக்கும் ஒரே விதமான இதை கொடுங்க. சட்டம் தானே சொல்லுது. எல்லா துயரங்களையும் ஒன்னா பார்க்கணுமா இல்லையா? ஆறுதல்ல கூட நீங்க சனாதானத்தை வர்ணாசிரமத்தை கடைபிடிக்கிறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அது?
இது ஒரு நல்ல ஆணவ படுகொலை இல்லாத ஒரு சமூகமாக நம்ம உருவாகுவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட நிறைவு செய்வோம் சார். நன்றி சார், உங்கள் கருத்துக்களை எங்களுடைய நேர்காணல் பகிர்ந்தமைக்கு.